ஏன்னா இன்று எங்களுக்கு என்ன நாள்னா, அந்த மூணாவது சனிக்கிழமைன்றது எங்களுக்கு ஒரு கடைசி நாள், நாளைக்கு துவக்க நாள்னு சொல்லுவாங்க. அதனால எங்களுக்கு நிறைவு நாள்ன்றதுனால எங்கள் Village Koothu Channel எங்களை பாராட்டி சால்வை கொஞ்சம் கொடுக்குறேன்னு அவங்க வேண்டுதலாக இருந்தாங்க. அதை இப்போ ஓடுறது கூட Village Koothu Channel தான். கொஞ்சம் எங்களுக்காக ஒரு 5 மினிட்ஸ் மட்டும். ஏன்னா எங்களை குரும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், ஓ அலியோ ஹோய், குரும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம் இன்னியோட கடைசி நாள்னு சொல்லிட்டு நாளையிலேருந்து எங்களுக்கு ஒரு துவக்க நாள் மாதிரி. அதனால இது வரைக்குமே எங்கள் குரும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம் 321 நாட்கள் ஆடி இருக்கிறோம். ஏன் எதற்காக சொல்றேன்னா, இந்த மாதிரி மக்களுடைய சப்போர்ட், இந்த Village Koothu Channel எவ்வளோ பேர் லைக் பண்ணியிருக்காங்க, சப்ஸ்கிரைபர் இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு நாங்களும் வளர்ந்துட்டு வரோம். அதனால இந்த 321 நாட்கள் நாங்கள் இந்த மாதிரி நாடகம் நடத்துனது காரணமே எங்களை புகழ்ச்சியாக பேசுறது ஒரு பக்கம் இருந்தாலும் சரி, பாராட்டுறதா இருந்தாலும் சரி, ஒரு கமெண்ட் சொல்றதா இருந்தால் கூட, குறைய சொல்றதா இருந்தால் கூட அதை நிறைய பண்ணணும்னு தான் நாங்கள் விருப்பப்படுவோம். நிறைவோட குறைய தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா அந்த குறையை இன்னொரு நாளைக்கு நிறைவாக பண்ணலாம் அப்படின்றதுக்காகவே. அதனால சால்வை அணிக்கிறார் Village Koothu Channel ஐயா கொஞ்சம் வந்தால் நல்லாயிருக்கும். இவர் தான் Village Koothu Channel எடுக்கிற ஐயா. எங்க அந்த எடிட்டர் கொஞ்சம் வாங்க ஐயா.
இப்போது எடிட்டர் வந்து கொண்டிருக்கிறார்.
அதெல்லாம் எங்களுக்கு சால்வை அணிக்கிறாரு. எங்களுக்கு வாங்க, ஒவ்வொருத்தரும் வாங்க, நடிகர்களாம் வாங்க ஐயா. எங்கள் குரும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றத்தின் உரிமையாளர் நாகராஜ் ஐயா அவர்களுக்காக கதிராடையை பொன்னாடையாக அணிவிக்கிறார்கள்.
இங்கே அடுத்தபடியாக எங்களுடைய நாடகமன்ற நிர்வாகி ஆசிரியர், அதாவது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் பாப்பாங்குளம் கிராமம், எங்களுக்கெல்லாம் கலை நன்மதி விட்டு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அன்பு உள்ளவருக்கு இங்கே நமது Village Koothu Channel சார்பாக கதரை அணிவிக்கிறார்கள். அடுத்தபடியாக எங்களுடைய வந்தவாசி அடுத்த கோடையிடி குமரன், அதாவது மிருதங்க மாஸ்டர் மணிகண்டனுக்கு இங்கே கதராடை அணிவிக்கிறார்கள். அடுத்தபடியாக எங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்ட குன்னத்தூர் கிராமம் குயிலிசை மன்னன் இங்கே அபிராமியாக குஷ்டரோகம் வேடம் தரித்த அன்பு உள்ளத்திற்கு இங்கே கதராடை அணிவிக்கிறார்கள். அடுத்தபடியாக எங்கள் நகைச்சுவை சிவா, அதாவது எங்களுடைய நாடக மன்றத்திலே கதாநாயகி வேடம் தரித்திருக்கும் சிவாவுக்கு இங்கே கதராடை அணிவிக்கிறார்கள். அடுத்தபடியாக எறையூர் சிவாவுக்கு இங்கே கதராடை அணிவிக்கிறார்கள்.
அடுத்தபடியாக எங்களுடைய நகைச்சுவை நாயகன் நல்வாய் சேர்ந்த பெருமாள் ஐயா அவர்களுக்கு இங்கே கதராடை அறிவிக்கிறார்கள். அடுத்தபடியாக எங்கள் நகைச்சுவை நாயகன் செய்யாறை சேர்ந்த முருகனுக்காக இங்கே கதராடை அறிவிக்கிறார்கள். அடுத்தபடியாக எங்களுடைய ஆடல் அரசி போடுத்த காந்தவாடியத்தைச் சேர்ந்த சாரு இன்றைய வில்லியாக வேடந்தரித்திருக்கும் சாருக்காக இங்கே கதராடை அறிவிக்கிறார்கள். அடுத்தபடியாக இங்கே பெருநகரை சேர்ந்த கதாநாயகி வேடந்தரித்திருக்கும் சுரேஷுக்கு கதராடை அணிவிக்கிறார்கள். அடுத்தபடியாக ஆலப்புறம்தான் குணவதிக்காக இங்கே கதரடை அணிவிக்கிறார்கள். அடுத்தபடியாக ஆலத்துறை சேர்ந்த சரளா சரளா என்ற கடைக்கண்ணிக்கு இங்கே கதரடை அணிவிக்கிறார்கள். அடுத்தபடியாகவே வன்னியவேடை சேர்ந்த அம்மா சங்கவைக்கு இங்கே கதரடை அணிவிக்கிறார்கள். அடுத்தபடியாக எங்கள் நாடகமன்ற ட்ரம்ப் மாஸ்டர் இங்கே காளி அவர்களுக்கு கதரடை அணிவிக்கிறார்கள்.
அடுத்ததாக எங்க மூத்த கலைஞர் வந்தவாசி அடுத்து எச்சூரை சேர்ந்த மிகப்பெரிய நடிகர், சில வேடங்களை பூண்டு நடிக்கக்கூடியவர், சிறப்பாக நடிப்பார். எந்த வேடத்தை கொடுத்தாலும் அந்த வேடத்தில் இறங்கி விடுவார். நாங்கள் தான் உள்ள தண்ணி தெளிச்சு எழுப்புவோம், அப்புறம் தான் வெளியே வருவார். அது ஒரு நடிகருக்கு இப்போது நான் சொல்வதற்கு முன்னே போட்டு விட்டார்கள், விடுங்கள். இப்போது எங்க கம்பெனியில் முக்கியமான வில்லி வேஷம் ஆடக்கூடிய போட்டாங்களா அப்படின்னா அதுக்கு நின்றுங்க.
போட்டுட்டாங்க. நாங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து Village Koothu Channel ஐயாவுக்கு ஒரு சால்வை அணிவிக்கிறோம். ஏ மகாதேவ்.
வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. எடிட்டர் வாதியார் தானே? வாதி.
முன்னாள் வாத்தியார், இந்நாள் வாத்தியார், எங்க எல்லா வீடியோ எடிட்டர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
எடிட்டர்.
அவருக்கு போடுகிறார்கள். போடுங்கள் போடுங்கள் போடுங்கள். எத்தனை வாங்க சாட்டினேன்.
College professor.
College ஆனால் அது வந்து சொல்லிட்டேன் பிழை வரும்.
நிஜமா இந்த வில்லேஜ் கூத்து சேனல் எல்லாரும் நீங்களா பார்த்துருப்பீங்க, ஒரு சிலர் பார்க்காம கூட இருக்கலாம். எவ்வளோ பேர் நான் கேட்டது எல்லாமே உங்களை யூடியூப்ல பார்த்துருக்குறோம், பஸ்ஸில் போனாலும் சரி எங்கெல்லாம் பார்த்தா கூட யூடியூப்ல பார்த்துருக்குறோம். நீங்கள் டாபர் தானே, ஓ அவங்க தேவடியா தானே அப்படிலாம் இந்த மாதிரிலாம் பேசி இல்லை ஓப்பனாக பேசுவோம், சாரி, அந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க. அது போல் இந்த வருஷம் 2025 இந்த புரட்டாசி 3ஆம் சனிக்கிழமை இதோட முடிவு எங்களுக்கு. அதனால நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். புதுசாக புதுசாக காமெடியாகவும் இருக்கும். அது போல் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களும், சப்ஸ்கிரைபர் பார்த்தவங்களும் பார்க்காதவங்களும் இருந்தாலும் சரி, எங்கள் வில்லேஜ் கூத்து சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லாஸ்ட்ல மணி டொங்கன்னு தட்டுங்க. பாய் பாய் பாய்.